வணக்கம் நேயர்களே, இது channel G. Welcome back to another episode of channel G. வெளிச்சத்திற்கு வாங்க என்ற தொடர் பாலஜோதிடம் என்ற வார இதழில் வெளிவந்து கொண்டு இருக்கிறது. அதனை உங்களுக்கு படைக்கிறோம். கேட்டு மகிழுங்கள், கருத்துக்களை சொல்லுங்கள். இனி சிந்தனைக்கு வருவோம்.
வெளிச்சத்திற்கு வாங்க. சார் வரன் வேணுமா? பையன் நல்ல வேலை, கை நிறைய சம்பளம் என சொல்லிக்கிட்டு வந்த கல்யாண தரகர் இப்போ எங்கே இருக்கிறார் என்றே தெரியவில்லை என்று சொல்லும் அளவுக்கு மாற்றங்கள் வந்து விட்டது. பட்டனை தட்டி பெண் பிள்ளைகளை தேடும் நிலைக்கு மேட்ரிமோனிகள் வந்து விட்டது. நமக்கு வரன் கிடைக்கிறதோ இல்லையோ அவர்களுக்கு வியாபாரம் கிடைக்கிறது என்று சொல்லிட போறீங்க. அவர்களுக்கும் தொழில் நடக்க வேண்டாமா? இப்போதெல்லாம் ஆண் பிள்ளைகளுக்கு பெண் கிடைப்பதே குதிரை கொம்பாக இருக்கிறது என்று சொல்றாங்க. 10 நாட்கள் நடந்த திருமணங்கள் இப்போதெல்லாம் 10 நிமிடத்தில் நடந்து முடிகிறது. கல்யாண சத்திரத்தில் நடந்தது ஒரு காலம், இப்போதெல்லாம் காவல் நிலையத்தில் நடந்து முடிந்து விடுகிறது. ஆணும் பெண்ணும் சந்தித்து பேசி பழகும் சூழல் அதிகமாக சில இடங்களில் நெருக்கமாகவும் அமைந்து விட்டபடியால் காதல் திருமணங்கள் என்ற பெயரில் அவை அதிகமாகிவிட்டன. ஜாதி, மதம், குலம், கோத்திரம் என பார்த்தவர்கள் கூட இப்போதெல்லாம் பணம் ஒன்றையே பார்த்து காதலுக்கு பச்சை கொடி காட்டி விடும் பெற்றோர்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். என்னிடம் சோதிடம் பார்க்க வரும் பலரும் எப்போ சார் திருமணம் ஆகும் என்ற கேள்வியுடன் தான் வருகிறார்கள் என சோதிடர்கள் சோர்ந்து போகும் அளவிற்கு பெண் ஜாதகம் தட்டுப்பாட்டில் இருக்கிறது போல என்று சொல்ல தோன்றுகிறது. பண்டைய நாளில் சொல்லும் தசவித பொருத்தமெனும் 10 பொருத்தங்கள் பார்த்து செய்யும் எத்தனை திருமணங்கள் கைகூடி கௌரவமாக வாழ்கிறார்கள் என்று கேட்கும் நிலையில் உள்ள இன்றைய சூழலில் திருமண மண்டபங்கள் எல்லாம் பொருட்களை விற்கும் மால்கள் அல்லது கண்காட்சி கூடம் என ஆகி விட்டன. திருமணத்திற்கு முன்பே டேட்டிங் கலாச்சாரம், இணைய வழி காதல் என தொடர்ந்து வெளிநாட்டில் உறவு மற்றும் உணர்வு நிலை மாறி இதே போல சேர்ந்து வாழும் கலாச்சாரத்திற்கு மக்கள் பழகி தயாராகி கொண்டு இருக்கிறார்கள் என நிலைமைக்கு ஏதோ ஒரு விதத்தில் தள்ளப்படுகிறார்கள். திருமணத்திற்கு ஹிந்து மாரேஜ் ஆக்ட் சட்டம் இருப்பது போல விவாகரத்துக்கு சட்டமும் குடும்ப நீதிமன்றமும் இருக்கிறது. இது சரியா தவறா என்ற வாதத்திற்கு போவதற்கு முன் இல்லறத்தின் அடிப்படை கூறே அறம் வளர்த்தல் தான் என்ற அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். இதை இன்றைய சூழலில் எத்தனை குடும்பங்கள் அல்லது எத்தனை இளைய பட்டாளங்கள் தெரிந்து இருக்கிறது என நினைக்கிறீர்கள்?
சரி, அப்படின்னா கல்யாணமே பண்ணக்கூடாதா என்று கோபமாக கேட்க வருகிறீர்கள், புரிகிறது. தசவித பொருத்தம் என காலம் காலமாக பார்த்து வந்த சிந்தனையில் மாற்றம் வந்து வேதை பொருத்தம் யாம சுக்கிரன் என்று பார்க்கும் நிலையில் இருந்தவர்கள் திருமண முகூர்த்தம் மட்டுமல்லாது கல்யாண மண்டபங்கள், கல்யாணம் ஆன உடன் வெளிநாட்டுக்கு பயணம் என பல சூளையில் சாந்தி முகூர்த்தத்திற்கு மட்டும் நேரம் குறிக்க வேண்டிய கட்டாயத்தில் இன்றைய சோதிடர்கள் இருந்து விட்டார்கள் போல என சொல்ல தோன்றுகிறது. இவைகளை கொஞ்சம் ஓரமாக வைத்து விட்டு சொல்ல வரும் சிந்தனைகளை பாசிட்டிவ் கோணத்தில் எடுத்து கொள்ள பாருங்கள். இவை சரியாக இருக்கிறதா என்று சொல்லுங்கள். ஆக பார்க்க வேண்டிய பொருத்தங்கள் இருவரின் ஜாதகத்தின் கூறுகளை கொண்டு இருவரின் அன்பு சார்ந்த உணர்வு நிலை, உறவு சார்ந்த உணர்வு நிலை, மனநிலை, பண நிலையை, குணநிலை, காதல் நிலை, சம்பத்து நிலை, தோஷம் நிலை, ஒற்றுமை நிலை, அறநிலை என்ற 10 நிலைகளை 10 திசைகளை மனதில் கொண்டு இதனை ஆய்வு செய்து அதற்கேற்ப அவர்களின் இயல்பு நிலைகளை எடுத்து சொல்லும் போதே இந்த திருமணம் நிலைத்து நிற்குமா என்பது தெரிந்துவிடும். இந்த ஒவ்வொன்றையும் எவ்வாறு பார்க்க வேண்டும் என்பதை சர்ப்ப கிரக நிலையை வைத்து சொல்லிவிட முடியும் என்றாலும் வாய்ப்பு கிடைக்கும் போது தனித்தனியாக ஒவ்வொன்றாக சிந்திக்க வைத்துக் கொள்வோம். மணப்பெண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் தான் திருமணத்தில் மாலை போடுவார்கள் ஏன் தெரியுமா என கேட்டால் அடையாளம் தெரிவதற்காக என்று கிண்டலாக பதில் சொல்லுவார்கள். உண்மையில் அவர்களை இறைவனாக அம்மையப்பராக கருதி தான் அவ்வாறு செய்கிறார்கள் என்று சொன்னால் நம்மை வேறு விதமாக பார்ப்பார்கள். திருமணத்திற்கு நட்பு, உறவு என எல்லோரையும் திருமணத்திற்கு அழைக்கிறார்களே எதற்கு தெரியுமா என கேட்டால் மொய் பணம் வசூல் செய்வதற்கு என கிண்டாலாக பதில் சொல்லுவார்கள். உண்மையில் இறை என்பதை காட்டி ஜோதியில் கலப்பதற்காக என்று சொன்னால் நம்மை வேறு விதமாக தான் பார்ப்பார்கள். ஆச்சாள்புரத்தில் ஞான சம்பந்தர் திருமணத்திற்கு வந்தவர்கள் அத்துணை பேரும் சிவ ஜோதியில் கலந்தனர் என்பது தமிழ் சொல்லும் வரலாறு என்பது உங்களுக்கு தெரிந்து இருக்கும். திருமணம் என்பது வாழ்வில் ஒரு பந்தத்தை ஏற்படுத்தி சந்ததிகளை பெற்று குடும்ப விருத்திக்காக என நினைத்து கொண்டு இருக்கிறார்கள். அது அப்படி அல்ல என்ற அடிப்படையை புரிந்து கொண்டால் மட்டுமே வதுவுக்கும் வரனுக்கும் முதிர்ச்சி வந்துள்ளது என அர்த்தம். அது அல்லாமல் உடல் ரீதியான, மன ரீதியான, சட்ட ரீதியான முதிர்ச்சியை திருமணத்திற்கு உகந்தது என கொள்வது பாவம் மட்டுமல்ல ஆபத்தானதும் கூட என்று சொன்னால் ஐயரே கொஞ்சம் அந்த பக்கம் உட்காருங்க என்று நம்மை ஒதுக்கி விடுவார்கள்.
அறவாழ்க்கையின் தொடக்கம் இல்லத்தில் தொடங்க வேண்டும் என்பதால் தான் இல்லறத்தை முதலில் வைத்து வள்ளுவமும் சொல்கிறது என்ற அடிப்படையை புரிந்து கொண்டு, திருமண சடங்கு செய்ய தொடங்கும் முன் ஒவ்வொருவரும் தங்கள் பிள்ளைகள் அற வாழ்க்கையில் நடத்த முதிர்ச்சி பெற்று இருக்க வேண்டும் என்ற அடிப்படையை புரிந்து கொண்டால் அவர்கள் வாழ்க்கை மட்டுமல்ல சமூக நிலையும் மேம்படும் என்ற அடிப்படையை விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியம். ஜாதக ரீதியாக 2 முதல் 7 வரை 9, 10ஆம் இடங்களை பார்த்து எப்போது திருமணம் நடக்கும் என சொல்லிவிட முடியும். கேது, புதன் மற்றும் குருவின் நிலையை வைத்து காதல் நிலையை சொல்லிவிட முடியும். மறுக்கப்பட்ட திருமணம், மறுமணம், காந்தர்வ விவாகம் என ஜாதகத்தை பார்த்தவுடனேயே சொல்லிவிட முடியும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், புனிதவதியார் என்ற காரைக்கால் அம்மையார் திருமண வாழ்க்கை சோபிக்கவில்லை. இதனை முன்பே சொல்லும் வடித்து சொன்ன சேக்கிழார் மயிலுக்கும் காளைக்கும் திருமணம் என மணமக்களை பாடியிருப்பார். இதுபோல பல உதாரணங்களை தமிழில் காட்ட முடியும் என்றாலும் திருமணத்திற்கான அடிப்படை கூறுகளை புரிந்து கொண்டால் மண வாழ்க்கை நிம்மதியாக மகிழ்ச்சியாக அமையும். நல்ல சமுதாயம் மலரும் என்பதை புரிந்து கொண்டால் மகிழ்ச்சி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். விசு அய்யர்.
அன்பு நேயர்களே, உங்கள் சானல் ஜியில் தினம் ஒரு நிகழ்ச்சி ஒலிபரப்பாகி வருகிறது. உங்கள் கருத்தை எங்களுக்கு எழுதி அனுப்புங்கள். எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி podcastchannelg@gmail.com.